தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே 18 முதல் 26 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 19-5-2025 அருமையான வைகாசி மாதம் விசு வாவசு வருடம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாள். அனைவரும் சிறப்பாக வேலை கிளம்பிட்டு இருப்பீங்க. வெயில் தாக்கம் மிக கடுமையாக இருந்தாலும் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளே அனைவரும் எழுந்து நல்லபடியாக கிளம்புங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். திங்கட்கிழமையில் சந்திர பகவானை வழிபடுங்கள். சந்திர வழிபாடு மிக மிக சிறப்பு. அதே போல் சந்திர பகவானுக்கு நீங்கள் முல்லைப்பூ கட்டி போட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அன்னதானம் செய்கிறதுக்கு திங்கட்கிழமை ஒரு ஏற்ற நாள். வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க, வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:04 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு தேய்பிறை சப்தமி. மாலை 4:15 வரைக்கும் திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். அதிகாலை 3:04 வரைக்கும் சுப்பிரமம் naamayogam, அதன் பின்பு பிராமியம் naamayogam. அதிகாலை 3:04 வரைக்கும் அனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பிற்பகல் 2:36 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, பவகரணம் செவ்வாய். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவரான நீலம் சஞ்சீவ ரெட்டி அவருடைய பிறந்த தினம். உலக குடும்ப மருத்துவர்கள் தினமாமா இன்னைக்கு. அதனால் நம்மளுடைய குடும்ப மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. மருத்துவம் சொல்கிறதுக்குலாம் எனக்கு ஆளுன்னா ஆளாளுக்கு உடம்பு சரியில்லாம போனோன்னே அவங்கவுங்க அவங்க வீட்டில் ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லாம போனால் என்ன பண்ணுவீங்களோ அத்தனையும் எனக்கு சொல்லிட்டீங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு டாக்டர் கூட்டே காமிச்சிங்க. எனக்கு ரொம்ப, அதாவது எனக்கு பர்சனலாக இல்லை ஒரு சில இடைஞ்சல்கள்லாம் இருந்தாலும் உங்களுடைய அன்பு வந்து என்னால் மீறவே முடியல. இந்த உலக குடும்ப தினத்தில் நம்ம Kavitha doctor MCom MD acupuncture அவர்களுக்கும், அவருக்கு தெய்வீக மருத்துவர் அப்படின்னே பேர். தெய்வீக மருத்துவர்கள் இருவர் வரை நான் 2 பக்கம் வைத்திருக்கிறேன். அதில் வந்து கவிதா அவர்கள் ரோகிணி நட்சத்திரம், நமது டாக்டர் அன்பரசி சேலம் அவர்கள் உத்திரட்டாய நட்சத்திரம். ஃபெயிலியர் கேஸே பார்க்காதவங்க, ஃபெயிலியரே இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப வளமாக இருந்தவங்க, வளமாக இருக்கிறவங்க பல பேரை வந்து வாழ்க்கையில் காப்பாற்றியிருக்காங்க மருத்துவத்தில். ஸோ இந்த மருத்துவ தினத்தில் அவங்களுக்கு நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை போலயே என்னுடைய மருத்துவ நண்பர்கள் நிறைய பேர் வந்து எனக்கு கிளைண்ட்டாக இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக என்னால் வாழ்த்து சொல்ல முடியாது. ஏன்னா 100 150 டாக்டருக்கு மேலே இருக்கீங்க. அத்தனை மருத்துவர்களுக்கும் நீங்கள் வந்து எல்லா ஊரில் இருந்தும் வீடியோ பார்க்குற ஒரு சிலர் வந்து சாமி நம்ம பேரை சொல்லாமல் விட்டாரே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஸோ எல்லாருக்குமே உலக மருத்துவர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து உங்களை நம்பி வரவங்களை ஒரு பேஷண்ட்டாக பார்க்காம அவர்களை வந்து ஒரு மனிதனாக பார்த்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என முயற்சியில் மட்டும் எடுங்க. எவ்வளவோ நல்ல மருத்துவர்கள் வெளியில் வராமல் இருக்கீங்க. ஏன்னா நல்ல மருத்துவம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் என்னோட பகிர்ந்துக்கிறீங்க. தீர்க்க முடியாத கேசஸ் எல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆம்பூரில் கூட நம்ம டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர் அதே மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக. சென்னையில் ஒரு டாக்டர் இருப்பார், அவர் அதே மாதிரி தான் டயட்டில் பட்டையை கிளப்புவார்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக வாழ்த்து சொல்ல முடியலனாலும் எல்லோருக்கும் ஒன்றாக வாழ்த்து தெரிவிக்கிறேன். நம்ம அனைவரும் ஒன்றாக செயல்படுவோம். வாழ்க்கை மிக வளமாக இருக்கட்டும். இன்றைய கிரக நிலைகள் பார்த்துடலாம். சூரியன் புதன் ரிஷபத்தில், குரு மிதுனத்தில், குரு கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி சுக்கிரன் மீனத்தில், மீனத்தில் சுக்கிரன் உச்சம், கடகத்தில் செவ்வாய் நீச்சம். 20ஆம் தேதி அஷ்டமியில் பல பேர் நல்ல காரியங்கள் செய்ய இருக்கிறீங்க. வாங்க அஷ்டமி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.